வணக்கம் நண்பர்களே. மகேந்திரா நிறுவனம் பார்த்தீங்கன்னா XUV 3XO இந்த மாடலில் வந்து REVX அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது வேரியண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நிறைய புது ஃபீச்சர்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிசைன் வைஸும் சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நியூ வேரியன்ட் பற்றியும் அதே மாதிரி சிட்ரியான் C3 பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே வந்து ஸ்போர்ட்ஸ் எடிஷனை இப்போ தான் ரீசெண்டாக விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் எடிஷன்லேயே இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துகிற மாதிரி புது பெயிண்ட் ஸ்கீமும் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன பெயிண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறத பற்றியும், டொயோட்டா பார்த்தீங்கன்னா Taisor காருடைய ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக ரெனால்டு நிறுவனம் வந்து ட்ரைபரில் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த கார் வந்து லான்ச் ஆனதுலேருந்தே மேஜர் அப்டேட் எதுவுமே கொடுக்கல. இப்போ தான் வந்து ஒரு ஃபஸ்ட் அப்டேட்டே கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இந்த மாதமே அந்த அப்டேட் வந்து வருது. ஸோ என்னென்ன மாதிரி விஷயங்கள் புதுசாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து மகேந்திராவில் REVX அந்த வேரியன்ட் பற்றி நம்ம வந்து பார்ப்போம். இந்த REVX variant பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த REVX கீழே வந்து மூணு விதமான வேரியண்ட் வந்து வருது. ரெவெக்ஸில் எம்ங்கிற ஒரு வேரியண்ட்டு, அடுத்து ரெவெக்ஸ்லே MO, அடுத்து ரெவெக்ஸ்லே ஏ அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேரியண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. புது கிரில் வந்து கொடுக்குறாங்க. பாடி கலர்லேயே வர மாதிரி கிரில் கொடுக்குறாங்க. நார்மலாக வந்து ஒரு கிளாஸ் பிளாக் கலரில் தான் வந்து கிரில் வந்து வரும். பட் இப்போ நியூ அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாடலில் வந்து பாடி கலர்லேயே கிரில் வர மாதிரி நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அது வந்து காரோட லுக்கை இன்னும் கொஞ்சம் நல்லா காட்டுது. அதுமாதிரி REVX patches வந்து கொடுக்குறாங்க. கலர்ஸ்னு பார்த்தோம்னா tango red, nebula blue, stealth black, Everest white, galaxy grey, இந்த அஞ்சு விதமான கலர் ஆப்ஷன்ஸில் இந்த புது மாடலை நம்ம வந்து வாங்க முடியும். அதேமாதிரி இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தோம்னா 1.2 litre turbo petrol engine தான் வந்து கொடுக்குறாங்க. நமக்கு இதிலே வந்து ரெண்டு விதமான இன்ஜின் வந்து இருக்குது. அதில் வந்து TCMPFI turbo petrol engine பொறுத்த வரைக்கும் 110 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 200 NM டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து வரும். இன்னொரு புறம் வந்து REVX ஏ இந்த ஒரு வேரியண்ட்டில் மட்டும் 1.2 litre TGDI turbo petrol engine வந்து கொடுக்குறாங்க. பவர் இன்னும் கொஞ்சம் அதிகம், 130 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 230 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 6 ஸ்பீட் automatic unit வந்து கொடுக்குறாங்க. இப்போ இதை தாண்டி பார்த்தோம்னா இந்த மாடல்களில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து பிளாக் கலரில் லெதர் சீட் கொடுக்குறாங்க. டுவல் டோன் ரூஃப் வந்து கொடுக்குறாங்க. பிளாக் வீல் கவர் வந்து கொடுக்குறாங்க. அதுமாதிரி மேனுவலாக சீட்டு ஹைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ரியரில் வந்து ஆம்ரெஸ்ட்டோடு சேர்த்து கப்பு ஹோல்டர் வர மாதிரி கொடுக்குறாங்க. Adjustable headrest second row middle பேசஞ்சர்ஸ்க்கும் adjust பண்ணிக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. 10.25 இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வருது. இந்த மாடலில் டாப் வேரியண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து வரும். Dual zone climate control, rear view camera, online navigation, passive keyless entry, push button start, tyre pressure monitoring system, எலக்ட்ரிக்கலாக fold பண்ணுற மாதிரி ORVM, ரியரில் வந்து wiper washer, roof rail, rear spoiler, ரியரில் வந்து டீஃபாகர், இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து புது ஃபீச்சர்ஸும் நமக்கு வந்து உள்ளே ஆட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து டிசைன் வைஸும் புது கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா Citroen C3. Citroen C3 பொறுத்த வரைக்கும் இந்த காருக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் அந்த அளவுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ரீசெண்டாக ஸ்போர்ட்ஸ் எடிஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் எடிஷன் பொறுத்த வரைக்கும் சிட்ரியானுக்கு நல்ல ஒரு சேல்ஸ் கவுண்ட் வந்திருக்கு. அதனால இப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் எடிஷன்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்து புதிய ஒரு பெயிண்ட் ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்ட் ஸ்கீம் பொறுத்த வரைக்கும் நமக்கு சேஞ்சஸ் என்ன வருது அப்படின்னா கார்னட் ரெட்டுன்னு சொல்லிட்டு இந்த கலருக்கு வந்து நேம் சொல்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு யூத்ஃபுல்லான ஒரு அப்பியரன்ஸாக நமக்கு வந்து கொடுக்குது. அதேமாதிரி கிராஃபிக்ஸும் வந்து புதுசாக கொடுக்குறாங்க. கிராஃபிக்ஸ் வந்து ரூஃபில் வருது, பானட்டில் வருது, ஃப்ரண்ட் பம்பரில் வருது, டோரு, டெயில் கேட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராஃபிக்ஸ் வந்து வருது. கிரே வித் ஒயிட்டு இந்த காம்பினேஷனில் வந்து வர மாதிரி கொடுக்குறாங்க. நார்மல் வேரியண்ட்டை விட இந்த ஸ்போர்ட்ஸ் எடிஷன் எடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ப்ரைஸ் வந்து ஒரு 21,000 ரூபா நம்ம வந்து அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்போர்ட்ஸ் எடிஷன் பொறுத்த வரைக்கும் 6.23 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஸ்போர்ட்ஸ் எடிஷனோட சேர்ந்து நமக்கு வந்து ஒரு 15,000க்கு வந்து ஒரு ஸ்பெஷல் கிட்டும் வந்து கொடுக்குறாங்க. அந்த கிட்டு எடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் dash cam, wireless charging pad இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைக்கும். அதேமாதிரி நார்மலாக ஸ்போர்ட்ஸ் எடிஷனில் வந்து அலுமினியம் பெடல், அதேமாதிரி ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் தீமில் வர மாதிரி சீட்டு, குஷனோட வரக்கூடிய seat belt, special floor mat, அதுமாதிரி ஆம்பியன் லைட்டிங் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெஷல் எடிஷனில் கொடுத்துருக்காங்க. கூடவே இப்போ வந்து ரெட் கலரும் வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஸ்பெஷல் எடிஷனில் இருக்கிற கலர்ஸ்லேயே ரெட் கலர் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் டச் வந்து கொடுக்குது. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நமக்கு 1.2 litre turbo petrol engine கொடுக்குறாங்க. 110 PS பவரையும் 205 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 6 speed manual transmission, 6 speed torque converter, automatic gear box வந்து கொடுக்குறாங்க. அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா டொயோட்டாவில் வந்து டைசர் காரோட ப்ரைஸை இப்போ வந்து உயர்த்திருக்காங்க. இந்த டைசர் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடியே வந்து மாருதியில் இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸ் அந்த காரை வந்து ரீபேட்ச் பண்ணி தான் டைசர் வந்து கொண்டு வந்தாங்க. டைசர் லுக் வைஸ் வந்து நமக்கு ஃப்ரான்ஸை விட அல்டிமேட்டாக இருக்கும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா டைசரில் நல்ல கலர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. LED DRL வரும். 9 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். ஸ்மார்ட் ஃபோன் கனெக்டிவிட்டி ஃபீச்சர் கொடுக்குறாங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வசதி வரும். 360 டிகிரி கேமரா வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1.2 litre naturally aspirated petrol engine வரும். 1.0 litre turbo petrol engine வரும். 1.2 லிட்டரில் சிஎன்ஜி இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. பட் சிஎன்ஜி எடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மட்டும்தான் வரும். இப்போ வந்து எல்லா வேரியண்ட்லையுமே அது வந்து 1.2 litre, 1.0 litre CNG எதுவாக இருந்தாலுமே அக்ராஸ் இருக்கிற எல்லா வேரியண்ட்லையுமே 2500 ரூபா ப்ரைஸை வந்து உயர்த்தியிருக்காங்க. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா இப்போ வந்து ரெனால்டு வந்து ட்ரைபர் காரில் புது மாடல் ஃபேஸ் லிஃப்ட் மாடலை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதுவும் வந்து ஜூலை 23ஆம் தேதி இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடலோட லான்ச் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ட்ரைபர் பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய 7 சீட்டர் மாடலில் ஓரளவுக்கு வந்து ஒரு கொடுக்குற காசுக்கு ஒர்த்தா ஒரு கம்மியான விலையில் இருக்கக்கூடிய ஒரு கார்னு சொல்லலாம். எர்டிகா அளவுக்கு நமக்கு வந்து உள்ள ஸ்பேஷியஸாக இல்லை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு கொடுக்குற பட்ஜெட்டுக்கு ஒரு கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு 7 சீட்டர் மாடலாக நமக்கு வந்து ட்ரைபர் கார் வந்துருக்கும். இப்போ இந்த கார் பொறுத்த வரைக்கும் 2019 நமக்கு வந்து ஃபஸ்ட் டைமாக லான்ச் பண்ணாங்க. 6 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் மேஜர் ஒரு அப்டேட் வந்து எதுவுமே கொடுக்காம இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் லிஃப்ட் மாடல் வருது. அதில் இன்டீரியராகவும் நமக்கு வந்து சேஞ்சஸ் வந்து இருக்குது. எக்ஸ்டீரியராகவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் வைஸ் வந்து என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு ஹெட்லாம்ப் வந்து ஷார்ப்பாக வர மாதிரி கொடுக்குறாங்க. அதே மாதிரி LED unit வந்து இப்போ வந்து வரும். கிரில்லோட டிசைனையும் நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. ரீடிசைன் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஸ்போர்ட்டியாக மாற்றிருக்காங்க. பம்பரோட ஷேப்பும் நமக்கு வந்து மாறுது. அப்போ அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படிங்கிறது ஆல்ரெடி இருந்த மாடலை விட இப்போ இன்னுமே ஸ்போர்ட்டியாக மாறுது அப்படின்னு சொல்லலாம். கூடவே பார்த்தோன்னா இந்த ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்காகவே அலாய் வீல் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. புது புது செட்டில் வந்து அலாய் வீல் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி புது கலர் ஆப்ஷன்ஸும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரியர் போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணுறாங்க. ஜென்ரலாக அந்த மாதிரி ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் கொடுக்கும்போது ஃப்ரண்ட்டில் மட்டும் சேஞ்சஸ் கொடுப்பாங்க, ரியரில் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, சேமாக தான் வரும். பட் இந்த ரெனால்டு ட்ரைபர் பொறுத்த வரைக்கும் ரியர்லையுமே நமக்கு வந்து புதிய டெயில் லேம்ப் செட்டப் வந்து வருது. அது மாதிரி எல்இடி லைட் பார் வந்து வர மாதிரியும் வந்து தெரியுது. ரியர் போர்ஷனுமே வந்து ஒரு ஸ்போர்ட்டியாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ரியரோட பம்பர் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் மஸ்குலராக இருக்கிற மாதிரி, விஷுவல் ப்ரெசன்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதேமாதிரி ரூஃப் மவுண்டட் ஸ்பாய்லர் வருது. ரியரில் வந்து வைப்பர் மற்றும் வாஷர் இது ரெண்டும் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி இன்டீரியராக வந்து நம்ம என்னென்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கலாம்னா புதிய கேபின் தீம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி டேஷ்போர்டு லேஅவுட் அதுவுமே வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளேலையுமே இன்டர்ஃபேஸ் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்னு வந்து சொல்லப்படுது. அதேமாதிரி ஆட்டோ ஏசி மற்றும் கனெக்டட் கார்டெக் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி நமக்கு ரியரில் ஏசி வென்ட்ஸ் வரும், keyless entry, push button start, steering mounted audio controls, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைபர் காரில் வந்து இருக்கும். சேஃப்டி ஃபீச்சர் அப்படின்னு பார்த்தோன்னா 6 ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. ABS with EBD, hill start assist, electronic stability control, tyre pressure monitoring system, ரியரில் வந்து பார்க்கிங் கேமரா, பார்க்கிங் சென்சார்ஸோட வந்து வரும். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் இன்ஜினில் அப்டேட் வந்து கொடுக்க மாட்டாங்க. இதுதான் எல்லாரும் டிரைவர் பொறுத்த வரைக்கும் வந்து பவர் பத்தலை அப்படிங்கிறதான் காமனாக எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம். Same 1.0 litre naturally aspirated petrol engine தான். 72 PS பவரையும் 96 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் 5 ஸ்பீடில் AMT transmission ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும். பட் இப்போ இதில் வந்து இந்த 1.0 லிட்டர்லேயே அட்லீஸ்ட் வந்து டர்போ பெட்ரோல் இன்ஜின் அப்டேட் ஆச்சு நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி.